Hi friends, welcome to M T Cooking. இன்று நாங்கள் பார்க்க போவது காரல் மீன் புளியாணம். தேவையான பொருட்கள்: ஒரு கப் சிறிய வெங்காயம், ஆறு பெரிய பச்சை மிளகாய், பத்து செத்தல், சிறிதளவு உப்பு, தேவைக்கேற்ப புளி, இருநூற்றி ஐம்பது கிராம் காரல் மீன். பச்சை மிளகாயை இவ்வாறு கீறி வெட்டுதல் வேண்டும். சிறு சிறு துண்டுகள் ஆக்குதல் கூடாது. இப்படியே வெங்காயத்தையும் நான்காக பிளந்து வைத்திருத்தல், செத்தலை இரண்டாக வெட்டுதல். இவ்வாறு தான் புளியாணத்திற்கு மிளகாய், வெங்காயம், செத்தல் வெட்டுதல் வேண்டும். முதலில் சட்டியை அடுப்பில் வைத்து இருநூறு மில்லி லிட்டர் நீரை விடுதல். நீர் சற்று கொதித்ததும் வெட்டிய வெங்காயத்தை போடுதல். அதனுள் வெட்டிய செத்தல், கீறிய பச்சை மிளகாய்களை போட்டு ஒன்றாக பத் பதினைந்து நிமிடங்கள் மூடி அவிய வைத்தல். இவ்வாறு மூடி பதினைந்து நிமிடங்கள் அவிய வைத்தல். புளியை நூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் நீரில் ஊற வைத்தல். இவ்வாறு மூடி பதினைந்து நிமிடங்கள் அவிய வைத்தல். பச்சை மிளகாய், வெங்காயம், செத்தல் என்பன நன்கு அவிந்து விட்டது. இப்பொழுது நாங்கள் அதற்குள் உப்பை போட்டு மசிக்கப் போகின்றோம். அடுப்பை நிப்பாட்டிவிட்டு இந்த வெங்காயம், மிளகாய், செத்தல் இவற்றை நாங்கள் மசிக்க போகின்றோம்.
இந்த பச்சை மிளகாய், வெங்காயம், செத்தல் இந்த பருவத்தில் நாங்கள் மசித்திருத்தல் வேண்டும். இப்பொழுது இந்த கலவைக்குள் கரைத்து வைத்திருக்கும் புளி கலவையை ஊற்றுதல். நீர் நன்கு பச்சை மிளகாய், செத்தல், வெங்காயத்துள் நீர் வற்றி இருத்தல் வேண்டும். இப்பொழுது நாங்கள் இதற்குள் புளி கலவையை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொதிக்க வைக்கப் போகின்றோம். எங்கள் சுவைக்கேற்ப நாங்கள் நீரை விட்டுக்கொள்ளலாம். இப்பொழுது நாங்கள் இதனை அடுப்பில் வைத்து கொதிக்க வைக்கப் போகின்றோம். இவ்வாறு கொதித்து கொண்டு வரும் பொழுது மீனை, காரல் மீனை ஒவ்வொன்றாக போடுதல். போட்டு மூடி வைத்தல். பத்து நிமிடங்கள் மூடி வைத்து மீன் நன்கு அவியும் வரை வை. இப்போது காரல் மீன் நன்கு கொதித்து அவிந்து விட்டது. காரல் மீன் புளியாணம் ரெடி. நல்ல கலருக்கு வந்திருக்கின்றது. நல்ல மணம், சுவை மிக்க காரல் மீன் புளியாணம். காரல் மீன் புளியாணம் சுவையான காரல் மீன் புளியாணம். சுவையான காரல் மீன் புளியாணம். காரல் மீன் புளியாணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.